இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். இது வந்து ஆந்திரா மாநிலம் மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. நிறைய வந்து நாட்டு மாடுங்க, ஹெச்எப் ஜெர்சிங், கை கறவை, சனமாடு, வளர்ப்பண்ணுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன விலைக்கெல்லாம் வந்து போகுது இந்த மார்க்கெட்ல, அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. இதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கை கறவை சனமாடு இந்த வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். ஹெச்எப் ஜெர்சில வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். இன்னைக்கு ரொம்பவே லேட்டு தான், நான் வந்ததும் லேட்டு தான். எல்லாம் வந்து இதுங்கெல்லாம் வந்து வாங்கியிருக்க மாடுங்க எல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து நிறைய வந்து சேல்ஸ் வந்து ஆகிட்டு இருக்கு. எல்லாம் இதெல்லாம் வந்து மாடு கண்ணோட இருக்கு, நல்லா மடி இருக்கு மாட்டுக்கு. எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க மாடு.
నా పై దుడ్డు కావాలన్నా నిలుచుకొని ఉన్నాం, ఇంకో పైన కావాలన్నా నిలుచుకొని ఉన్నాం. సంసారి மாடு நல்ல கறவை மாடு. குடி முப்பத்தொன்னுக்கு ஆகாது, ஆகாது. முப்பத்தஞ்சுக்கு மேல எதுனா வார்த்தை இருந்தா சொல்லி பேசலாம், இல்லைனாக்கா சும்மா என்னத்த கஷ்டம்.
முப்பத்தஞ்சுக்கு மேல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து முப்பத்தி ஒண்ணுக்கு வந்து கேட்டு இருக்காங்க. இந்த மாடு நல்லாதான் இருக்கு மாடு.
நீயே பாத்துக்கோ.
எவ்வளோண்ணா பால் இது?
பால் இப்போதைக்கு பத்து லிட்டர் கறக்குது.
ரெண்டாயிரம் சேர்த்தி.
ரெண்டு நேரம் சேர்த்து பத்து லிட்டர் கறக்குது. இன்னொரு நாலு நாள் போனாக்கா கம்பல்சரி பதிமூணு லிட்டர் பால் கறக்கும்.
ஆ, எத்தனை ஆச்சுண்ணா கண்ணு போட்டு?
கண்ணு போட்டு ஏழு நாள் ஆச்சு. போன ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் மூணு மணிக்கு கண்ணு போட்டுது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் மூணு மணி வந்தா கண்ணு.
ஆ ஆ சரி சரி. நல்லா தான் இருக்கு மாடு. நல்லா வந்து கறவைக்கு வந்து நல்லான்றாங்க, நல்லா இருக்குன்றாங்க மாடு. வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இது அந்த மாட்டோட கண்ணு இது. எல்லாம் இதுங்கெல்லாம் வந்து வயசான மாடு தான். இதெல்லாம் எவ்வளோ கிடைக்குன்னு தெரியல. பால் கேட்டு பார்ப்போம். எவ்வளோண்ணா பால்? அஞ்சு அஞ்சு இருக்கா? ஸோ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் பால். ரேட்னா முப்பத்தி ரெண்டா? முப்பத்தி ரெண்டாயிரம் ஒரு பத்து லிட்டர் பால் மாடு. கடை வச்சிருச்சு, கடை போட்டுருச்சா?
ஒரு பத்து லிட்டர் பால் சொல்றாங்க. நம்ம வந்து முன்ன பின்ன பேசி வாங்கலாம். இன்னும் ரெண்டு மூணு ஈத்துக்கு கூட வந்து தாங்கும் மாடு.
లాస్ట్ నా
இங்க வந்து ஒரு ஹெச்எப் மாடு வந்து இருக்கு பாருங்க. பால் மாடு தான் பார்த்துட்டு இருக்காங்க.
పళ్ళు మొత్తం లేదు. చిల్లర ఏమన్నా చెప్తాను లేదు.
அதாவது கண்ணு போட்டு என்ன ஒரு ரெண்டு நாள் தான் வந்து ஆயிருக்கும் போல. ஆனால் மாடு வந்து உடம்பு இல்லை. ஆனால் நல்லா வந்து பால் கறக்கும்னு நினைக்கிறேன். நல்லாவே உடம்பு இல்லை மாட்டுக்கு. மடி எல்லாம் வந்து வச்சிருக்கேன். இங்க வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு.
ఏమది పడినా పాలు ఏడు ఏడు ఉంది.
ஸோ ஏழு லிட்டர் பால் வந்து இருக்குன்றாங்க. எவ்வளோண்ணா ரேட்டு? எவ்வளோ ரேட்டு?
నలభై రెండు చెప్తా ఉన్నా.
நாற்பத்தி ரெண்டு. பால்
పాలు ఏడు ఏడు ఉంది ఓ పూటకి.
ஒவ்வொரு பூட்டுக்கு ஏழு. ஸோ ஒரு ஏழு லிட்டர் பால் ஒவ்வொரு வேலைக்குமே வந்து ஆ வியாபாரம் வந்து நடந்துட்டே இருக்கு. அதான் பேசினா இதை மட்டும் பண்ண கொடுப்பாங்க. நாட்டுக்கு உடம்புல தான். இதெல்லாம் சரியான மாடுங்க. இதோ பாக்குறீங்க பாருங்க. ஏன்னா பால் மாடா சனையான்னு தெரியல. இதெல்லாம் நல்லா இருக்கு மாடு. நல்லா வந்து பெரிய மாடு, நல்லா வந்து உடம்பு இருக்கு மாட்டுக்கு. மடியை வந்து பாத்தீங்கன்னா நாலு கம்பமே வந்து நல்லா தான் இருக்கு. நாலு கம்பமே நல்லா அருமையா நல்லா வந்து இருக்கு ஹெச்எப் மாடு. பாலாண்ணா? பாலா எவ்வளோண்ணா கடிக்க?
పాలు మాట
எவ்வளோ கடிக்கு பால்?
పదిహేను.
பதினஞ்சு ரெண்டு புட்டுக்கு பதினஞ்சு லிட்டர் பால் ரெண்டு நேரம் சேர்த்து. நல்லா பெரிய மாடு தான். மாடெல்லாம் நல்லாவே இருக்கு. எவ்வளோண்ணா ரேட்டு? ரேட்டு
రేటు ஒன்று
ஒன்று சரியா வந்து ஒரு லட்சம் சொல்றாங்க. ஹெச்எப் மாடு பதினஞ்சு லிட்டர் பால். ரேட்டு சொல்றாங்க. அதே விலை கிடையாது. அந்த ரேட்டுக்கு வந்து சனமாடே வந்துடுது. அவங்க சொல்ற விலை அது. நம்ம வந்து பேசி எதை கம்மி பண்ணி வாங்கலாம். இப்பெல்லாம் மாடுங்களாம் ரேட்டு கம்மி தான். இல்லை இது வந்து மாடு கண்ணோட தான் இருக்கு. இல்லை கண்ணுக்குட்டியே வந்து பெரிய கண்ணா இருக்கு. கிடாரி கண்ணு, பொட்டை கண்ணு. மாடும் வந்து சின்ன மாடா ஒரு நல்லா கொஞ்சம் பெரிய மாடா தெரியுது. எவ்வளோண்ணா இருக்கு பால்?
அஞ்சு அஞ்சு.
ஒரு புட்டுக்கு அஞ்சு. ஸோ ரெண்டு வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லிட்டர் பால். மாடு நல்லா வந்து மீடியமாக நல்லா இருக்கு. பல்லு கடை போய் சேர்ந்துச்சா?
பத்து லிட்டர் பால் நல்லா தான் இருக்கு மாடெல்லாம். பொட்டை கண்ணுக்குட்டி மாடு கண்ணோடு சேர்த்து கேட்டு பார்ப்போம் எவ்வளோ சொல்றாங்கன்ட்டு. ரேட்னா
முப்பத்தஞ்சு சொல்லிக்கிறோம்.
முப்பத்தஞ்சு மாடு கண்ணோடு சேர்த்து. ஸோ மாடு கண்ணோட சேர்த்து வரும் முப்பத்தி அஞ்சாயிரம். நல்லா தான் இருக்கு மாடெல்லாம். கண்ணுக்குட்டி வந்து பொட்டை கண்ணு தான். ஸோ மடி எப்படி வச்சிருக்குன்னு பார்ப்போம். மீடியமாக இருக்கு மடி. எல்லாம் மடி வந்து சின்ன மடியாக நல்லா தான் இருக்கு. நாலு காம்பமே எல்லாம் இங்கெல்லாம் வந்து பார்க்குறீங்க பாருங்க. நல்லா வந்து சரியான மாடு இங்கே வந்து ஒன்று இருக்கிறது. மடி வந்து எப்படி இருந்து வச்சிருக்குன்னு பாருங்க. மாடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாடு. மடி வந்து ஸோ அந்த வயிற்றுல இருந்து அப்படியே வந்து வச்சிருக்கு. மடிக்கும் இதுக்கும் அப்படியே ஒரே லெவலாக தெரியுது. மடியே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக வச்சிருக்கு. தொங்கு மடியும் கிடையாது, கீழேயும் வரல, மேலேயே வந்து மடியை வச்சிருக்கு. நல்லா பெரிய மாடு. மடியும் வந்து நல்லாவே வந்து வச்சிருக்கு. இது வந்து எவ்வளோ முடிஞ்சது தெரியல. சேல்ஸ் வந்து ஆயிட்டு இருக்கு. மாடு கண்ணோட தான் இருக்கு. சேல்ஸ் வந்து ஆன மாடு தான். யார் வாங்கியிருக்காங்கன்னு தெரியல. நான் சரியான மாடு, பெரிய மாடு. கறவையெல்லாம் நல்லா கறக்கும்னு நினைக்கிறேன். என்ன கண்ணு போட்டு என்ன ஒரு நாள் அவ்வளோதான் ஆயிருக்கும். ஏன்னா அந்த சேம் பால் வந்து அப்படியே வந்து வருது. மடியெல்லாம் வந்து சூப்பராக தான் வச்சிருக்கு. அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நல்ல மாடு. ஆனால் எவ்வளோ முடிஞ்சுன்னு தெரியல. இருந்திருந்தா கேட்டு இருக்கலாம் ரேட்டு. ஆளை காணும். எல்லாம் வந்து ஹெச்எப் மாடு. இதெல்லாம் வந்து சன மாடாட்டுங்குது. அப்படியே கேட்டு பார்ப்போம். இதா தம்பி சூளா பல்லு? ஓ, ஆறு பல்லு. என்ன தம்பி ரேட்டு? அங்க இருக்காரா? சரி சரி, நல்லா தான் இருக்கு மாடு. அதாவது சன மாடு, கலரு நல்லா இருக்கு. அங்க வந்து போயிருக்காரு. எல்லாம் போகும் ரேட்டுன்னு பார்த்தீங்களா எழுபது எண்பது வந்து போகுது. ஹெச்எப் தான். எல்லாம் கொஞ்சம் பெரிய மாடுனா இன்னும் கொஞ்சம் ரேட்டு கூடுது. இதெல்லாம் இதெல்லாம் வந்து மாடு கண்ணோட இருக்கு. எல்லாம் வந்து எல்லாம் கணக்குட்டி பொட்டை கண்ணு ஆட்டங்குது.
பொட்டகண்ணா பொட்டகண்ணா ஆஹா, எவ்வளோ கிடைக்கும் பாலா? அஞ்சாறு ஒரு வேலைக்கா? நல்லா தான் இருக்கு மாடு. நல்லா வந்து வயசு இருக்கு மாடு. பல்லு கடை சேர்ந்துச்சா? கடை சேர்ந்துச்சா பல்லு? இன்னும் கம்மியா இருக்கு. சரி சரி. ஸோ மாடு கண்ணோட எவ்வளோ சொல்றாங்க தெரியல, கேட்டுப்பா. எவ்வளோ நான் சொன்னீங்க ரேட்டு? முப்பத்தஞ்சு. நீங்க எந்த ஊர்னா? நீங்க எந்த ஊரு? மாட்டு வியாபாரிங்க. சரி சரிண்ணா. நல்லா தான் இருக்கு மாடு எல்லாம் வந்து பார்த்தீங்களா. மாடு கண்ணுக்குட்டியோட வந்திருக்கு, பொட்டை கண்ணு தான். இது சொல்றாங்க, என்ன பண்ண பேசி வாங்கலாம். ஏன்னா வந்து அதுவே ஃபிக்ஸ் விலை வந்து கிடையாது. ஏன்னா கண்ணுக்குட்டி வந்து பால் குடிச்சிருக்கு போல, அதனால வந்து மடி வந்து கம்மியா இருக்கு. அப்படியே வந்து இந்த சைடு வந்து போனாங்களா சென மாடுங்க வந்து இருக்கும். அப்படியே வந்து சென மாடுங்க வந்து பார்ப்போம். இன்னைக்கு ரொம்பவே வந்து லேட் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து ஊர்ல வந்து மழை பெஞ்சிச்சு. ஆனா இங்க வந்து கிடையாது. ஸோ ஊர்ல வந்து மழை. ஸோ அங்கே வந்து லேட்டாக தான் வந்து கிளம்பணும். அங்கேயே வந்து ஆறு மணி ஆயிடுச்சு வீட்டுக்கிட்டே. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே வந்தோம். இங்கே வந்து மழை வர மாதிரி இருக்கு, ஆனால் மழை வந்து கிடையாது. இவங்கெல்லாம் வந்து எச்சப்பு மாடு கண்ணோட இருக்கு. கணக்குடி நல்லா இருக்கு, பொட்டை கண்ணு தான், கிடாரி கண்ணு. எல்லாம் சின்ன மடி. இந்த வியாபாரம் வந்து நடந்துட்டு இருக்கு. எல்லாம் வந்து வியாபாரம் வந்து பேசுறாங்க. எல்லாம் சன மாடுங்க தான் இதுங்கெல்லாம். ஜெர்சி மாடுங்க வந்து இல்லையான்னு கேட்டீங்களா, ஜெர்சி மாடுங்க ஏதாச்சும் ஒன்று ரெண்டு தான் இருக்கு. ஃபுல்லாக வந்து ஹெச்எப்ல தான் வந்து இருக்கு மாடுங்க. நல்லா இது வந்து நல்லா வந்து பெரிய மாடு, நல்லா வந்து மடி வச்சிருக்கு. கேட்டு பார்ப்போம் என்ன பால் கறக்குதுன்ட்டு. மடி நல்லா தெரியுது பார்க்க. ஆ பாலண்ணா பாலா எவ்வளோ?
ఎనిమిది.
எங்க சரி சரி, நல்லா பால் மாடு தான். ரேட்னா அறுபது ஏழு. மாடெல்லாம் வந்து பெரிய மாடு. பேசி எதை முன்ன பண்ண வாங்கலாம்.
ఇది పొత్తు కాదు పొత్తు చేతి ఏంపా
இல்லை இது வந்து நல்லா இருக்கு பாருங்க மாடு, நல்லா வயசு இருக்கு மாடு. நான் சனையா என்னன்னு தெரியல, வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
అరవై చెప్పుకుండా చెప్పు ఒక మాట ఊరికి. డెబ్బై వేలు ఇచ్చేసా.
பாலாடா பாலா சூளா எல்லாம் வந்து நல்லா இருக்கு மாடு வந்து உடம்புல. எவ்வளோ ரேட்டு?
எழுபத்தஞ்சு சொல்றேன்.
எழுபத்தி அஞ்சு. கடை சேர்ந்துச்சா? கடை சேர்ந்துச்சா இல்ல?
ஆடில்.
பேசுறாங்க வியாபாரம். நல்லா வந்து வயசு இருக்கு மாடு. பேசி எதை முன்ன பண்ணா வாங்கலாம். ஆனா வந்து
సుబ్రహ్మణ్య ఎవరిన పిలి ఇట్లా ఎవరు ఉన్నారు మొన్న పిలి ఇట్లా
இதெல்லாம் வந்து சன மாடுங்கண்ணா. அந்த சைடு பாக்குறது எல்லாமே நல்லா வந்து கறவை நல்லா இருக்கு. அந்த மாடெல்லாம் நல்லா வந்து மடி வச்சிருக்கு, பிடிச்சி நின்றுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, ரீசெண்டா இப்பதான் வந்து கண்ணுக்குட்டியே வந்து போட்டு இருக்கு.
అదే ఇది అదే డెబ్బై ఏడున్నర కాదు బాగా.
இதெல்லாம் வந்து ஜெர்சி, சின்ன மாடா நல்லா இருக்கு. கண்ணு போடுற நாளும் போல நல்லா மடியெல்லாம் வச்சுட்டு இருக்கு மாடு. வியாபாரம் முடிஞ்சிருச்சாட்டுங்குது, கொண்டு போறாங்க. இதெல்லாம் இது வந்து பாருங்க, நல்லா இருக்கு மாடு. வந்து முதல் ஈத்து ரெண்டாவது ஈத்து தான் இருக்கும் போல. வால் வந்து மட்டமா தான் இருக்கு, ஆனா நல்லா இருக்கு மாடு வந்து உடம்பு நல்லா இருக்கு. சன மாடு. உங்களா தம்பி? எண்பத்தி ரெண்டு பல்லாம், நாலு பல்லு நல்லா இருக்கு பாருங்க.
நாலு பல்லு.
எண்பத்தி ரெண்டாயிரம் நாலு பல்லு. எல்லாம் சரியான ரொம்ப என்ன ஃபர்ஸ்ட் தான். சரி சரி, நல்லா இருக்கு உடம்பு. ஏ பேசி எதை மட்டும் பண்ணா வாங்கலாம். இதெல்லாம் வந்து வாங்கியிருக்க மாட்டோம். இந்த சைடு பாக்குறீங்க பாருங்க, இது இங்க எல்லாமே வந்து வாங்கியிருக்க மாட்டோங்க.
ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதோட அந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். இந்த வாரம் வந்து லேட் ஆயிடுச்சு வர்றதுக்கு. அது பார்த்தீங்களா அவ்வளோதான் கிளம்ப போகிறோம். Thank you for வாட்சிங். அடுத்த வாரம் வந்து இந்த மார்க்கெட்டை வந்து பார்ப்போம்.